என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சிக்கன் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துலாம். ஒரு முழு ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணியிருக்கோம். முழு பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். க்ரீன் கேப்சிகம் 1, ரெட் கேப்சிகம் 1, 3 பச்சை மிளகாய், கொத்தமல்லி தேவையான அளவு, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கோம். மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு முழு ஆனியன் தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன சைஸ் இஞ்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு பச்சையாக கிடைக்கல, காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு. ஸோ என்கிட்ட என்ன இருக்கோ அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க பச்சை வாடை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முழு தக்காளி தான் எடுத்துருக்கோம். ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, வேறு லெவலில் இருக்கும். இது புதுமையான டேஸ்ட்லேயும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் ஸோ இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே சிக்கன் நீங்கள் கழுவும் போது மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுங்கள், இல்லை உப்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லது, ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலரி கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு அகெயின் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கல, நான் தண்ணி எதுவும் சேர்க்காம தான் வேக வைக்கிறேன், அப்படியே குக் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டுக்கலாம். ஸோ மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகுது பாருங்கள். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா அகெயின் கலரி கொடுத்துருங்க. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தோட வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெட் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எந்த கலர் குடமிளகா இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சிகப்பு கலரும் க்ரீன் கலரும் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். குடமிளகா ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டுருங்க. போட்டுட்டு அகெயின் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய கேப்சிகம் Chicken Gravy தான் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பேச்சுலர்ஸ் எல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியான ரெசிபியும் கூட. இது பேச்சுலர் சிக்கன் தான். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.